வாங்க மஷ்ரூம் சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்படி எடுத்துக்கோங்க, நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கலாம். காளான் எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். 6 பல் பூண்டு பெருசாக எடுத்துக்கோங்க, உரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது இஞ்சி இந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். வாங்க மஷ்ரூம் சூப் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்தது காளான் சேர்த்துக்கலாம். தண்ணி அதோட சேர்த்துக்கலாம். ஒரு 4 டம்ளர் தண்ணிக்கு மேலே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்படியே அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி அதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி அதோட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி சேர்த்துறப்போ சூப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அது கூட மல்லித்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், பெப்பர் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சூப்புனாவே ரொம்ப நேரம் வேகட்டு, ஒரு 1/4 மணி நேரத்துக்கு வேகட்டு அப்படியே. ஏன்னா அந்த காளான் டிக்கேஸ் நல்லா அதில் இறங்கணும். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காளான் சூப் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல்லையா இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு இதோட கலப்பாங்க, திக்னஸ் போயிடும். நாம் இது வீட்டு முறைப்படி இந்த மாதிரி செஞ்சாவே போதும். மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. தக்காளி வெங்காயமெல்லாம் அரைச்சி சேர்க்கிறப்போ டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தான டேஸ்டியான காளான் சூப் ரெடி. ஏன்னா பனிக்காலமாக இருக்கிறனால பனிக்கு எல்லாத்துக்குமே சளி பிரச்சனை இருக்குது. அது காரசாரமாக இப்படி குடிக்கிறப்போ ரொம்ப தொண்டைக்கு இதமாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.